பேர் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறீங்க. ஆமென். ஆண்டவரே, இந்த மாதத்துல, ஜூன் மாதத்துல காலை வேளையிலே இந்த ஆராதனை வேளையிலே என்னோடு கூட நீர் பேசுவீராக என்று சொல்லி விசுவாசம் உள்ளவர்களாக ஆயத்தம் உள்ளவர்களாக இந்த இடத்தில் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் ஜூன் மாதத்திலே கொடுத்த அருமையான வார்த்தையின்படி வாக்குத்தத்தத்தின்படி நிச்சயமாக என் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே என் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். எடுத்து வாசிக்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 18வது வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் 3:18.
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்பகாரியம்.
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எல்லாரும் சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மீண்டும் ஒருமுறை எல்லாரும் சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், இது என்னுடைய பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். நம்மளாம் சொல்லுவோம், அடிக்கடி ஒரு வார்த்தையே ஒரு வேர்டை சொல்லுவோம், இது எனக்கு சிம்பிள் மேட்டர். ஆமென். எல்லாம் சொல்லுங்க, இது சிம்பிள் மேட்டர். கர்த்தருடைய பார்வைக்கு இது சிம்பிள் மேட்டரா இருக்கிறது. எதெல்லாம் உங்களுக்கு கடினமா இருக்கிறதோ அதுவெல்லாம் தேவனுடைய பார்வைக்கு அற்ப காரியமாக இருக்கிறது. Praise the Lord. இந்த நாட்களிலும் இது என்கிற வார்த்தையை உங்க வீட்டிலே போய் நீங்கள் எது எது என்று சொல்லி நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். இது என்கிற வார்த்தைக்கு பதிலாக உங்க வீட்டில் போய் ஒரு பேப்பரை எடுத்து உங்களுக்கு எதுவெல்லாம் கடினமாக இருக்கிறதோ அதை நீங்க எழுதுங்க. ஆமென். எதுவெல்லாம் உங்களுக்கு சாத்தியமில்லாத இருக்கிறதோ அதை எழுதுங்க. எதுவெல்லாம் உங்களுக்கு இயற்கைக்கு மாறான சூழ்நிலையாக இருக்கிறதோ அதை எழுதுங்க. எதுவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை தருகிறதோ அதை எழுதுங்க. எதுவெல்லாம் உங்களுக்கு துக்கத்தை தருகிறதோ அதை எழுதுங்க. எது உங்களுக்கு வியாதியா இருக்கிறதோ அதை எழுதுங்க. அதை எழுதி கர்த்தருடைய பார்வையில வைங்க. எங்க வைக்கணும்? கர்த்தருடைய பார்வையில வைங்க. இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுடைய பார்வையில வைத்தீங்க, அது பெரிய காரியமா இருந்தது. ஆமென். அது இந்த நாட்களிலே கடினமான காரியமா இருந்தது. ஆனால் அந்த காரியத்தை நீ கர்த்தரின் பார்வையிலே வைக்கும் பொழுது அது கர்த்தரின் பார்வைக்கு அது அற்ப காரியம் என்று சொல்லி என் ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். உனக்கு கடினமான காரியம், ஆமென், உனக்கு அது முடியாத காரியம், உனக்கு அது இந்த நாட்களிலே எந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆனால் என் இயேசுவின் பார்வைக்கு முன்னாடி, தெய்வத்தின் பார்வைக்கு முன்னாடி அது அற்ப காரியம். ஆமென். என் ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு சிம்பிள் மேட்டர். அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவருக்கு எப்படி மேட்டர்? Simple matter. Hallelujah. Praise the Lord. ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை அரசனாக்குவது தேவனுக்கு அற்ப காரியம். ஆமென். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை அரசனாக்குவது என் தேவனுக்கு அற்ப காரியம். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து அவனை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைப்பது என் தேவனுக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவனை எடுத்து, அவனை பார்வோனுக்கு அடுத்தபடியாக உட்கார வைத்தது என் தேவனுக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென். மந்த உள்ளவனை எடுத்து எகிப்தையே ஆட்டி படைத்தது தேவனுக்கு அற்ப காரியம். ஆமென். மந்த நாவுள்ள மோசேயை எடுத்து எகிப்தையே ஆட்டி படைத்தது என் தேவனுக்கு அற்ப காரியம். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் கடினமான காரியம். ஆமென். ஆனால் அது என் தேவனுடைய பார்வைக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய காரியம், பெரிய மனிதன், பெரிய ராட்சசன். ஆனால் என் தேவனுடைய பார்வைக்கு கோலியாத் அற்ப காரியம். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல ஜூன் மாசம் வந்துருச்சு. ஆமென். ஸ்கூல் ஓபன் ஆயிருச்சு. பெற்றோருக்கு பீஸ் கட்டுவது கடினமான காரியம். ஆமென். அது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பீஸ் கட்டுவது மிகப்பெரிய கடினமான காரியம். ஆமென். ஆனால் இது என் கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எதெல்லாம் உங்களுக்கு கடினமான காரியமோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு அற்ப காரியம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவர் தாவீது சொல்லுகிற எவரையும் மேன்மைப்படுத்தும், எவரையும் பலப்படுத்தும் அவருடைய கரத்தினால் ஆகும். ஆமென். எவரையும் மேன்மைப்படுத்தும், எவரையும் பலப்படுத்தும் அவருடைய கரத்தினால் ஆகும். அது என் தேவனுக்கு அற்ப காரியம். ஆமென். இன்னைக்கு சில காரியங்களை நம்முடைய கண் முன்னாக வைத்து, ஆமென், சில காரியங்களை சில சூழ்நிலைகளை நம்முடைய கண் முன்னாடியே வைத்து நாம் பார்த்து கொண்டு நாம் அதை பார்த்து மிகப்பெரிய காரியமாக இருக்கிறது, மிகப்பெரிய காரியமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் இந்த நாட்களிலே உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எது கடினமான காரியம் என்று சொல்லி உங்கள் பார்வையிலே வைத்துக் கொண்டு நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தருடைய பார்வையில வைங்க. ஆமென். கர்த்தருடைய பார்வையில வைங்க, அது தேவனுக்கு அற்ப காரியம். ஆமென். பிரைஸ் the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பது தேவனுக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. எத்தனை லட்சம் பேர் எழுதினாலும், எத்தனை கோடி பேர் எக்ஸாம் எழுதினாலும் இந்த நாட்களில் அதில ஒருத்தியாய் அதிலே ஒருவனாய் தேவன் கொண்டு வருவதற்கு தேவனுக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாம் நினைச்சு கொண்டு இருக்காங்க, லட்சக்கணக்கானவர் எக்ஸாம் எழுதுறாங்க, லட்சக்கணக்கானவர் கோடிக்கணக்கானவர் எக்ஸாம் எழுதுறாங்க என்று சொல்லி தேவன்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே அது உம்முடைய பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். என் பார்வைக்கு மிக பிரமாண்டமான காரியம், என் தேவனின் பார்வைக்கு அது அற்ப காரியம். ஹல்லேலூயா. செங்கடலை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்து மிகப்பெரிய கடல் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொன்னார்கள். என் தேவன் அந்த நாட்களில் ஒரு செகண்டில் தேவன் சொன்னா இது எனக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்கிறார், நீ பார்த்து கொண்டிருக்கிறதை, ஆமென், நீயே பார்த்து நீயே பார்த்து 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 பயந்து கொண்டிருக்கிறதை என் முன்னாக நீ வை. ஹல்லேலூயா. என் முன்னால் வை. ஆமென். நீ பார்த்து கொண்டிருப்பதை என் முன்னால் வை, அது எனக்கு அற்ப காரியமாக இருக்கும். ஆமென். நீ பயந்த காரியம் உனக்கு கர்த்தருடைய பார்வையிலே வரும் பொழுது அது அற்புதமான காரியமாய் மாறும்.
ஆமென். நீ பயந்த காரியம் கர்த்தருடைய பார்வையிலே வரும் பொழுது அது ஆச்சரியமான காரியமாக மாறும். ஆமென். நீ பயந்த காரியம் உனக்கு பார்வையிலே அது பெரிய காரியமாயிருக்கும், வியாதியாயிருக்கும், துக்கமாயிருக்கும். ஆனால் தேவனுடைய பார்வையிலே அதை இந்த நாட்டிலே தேவன் என்ன செய்ய போகிறார்? அதை சந்தோஷமாய் தேவன் மாற பண்ணுகிறார். Praise the Lord. இந்த நாட்டிலே நீங்க ஒரு காரியத்தை எழுதி கொள்ளுங்க. எதுவெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமில்லை என்று நீங்க நினைக்கிறீர்களோ அவையெல்லாம் என் தேவன் மாற பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பார்வையிலே அற்ப காரியமாய் என் தேவன் இந்த நாட்களிலே மாற்றி அற்புதமான காரியமாய், ஆச்சரியமான காரியமாய், நன்மையான காரியமாய் மாற்றித்தர என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். இது என் கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எல்லாம் சொல்லுங்க, ஆமென். எல்லாம் சொல்லுங்க, இது என் கர்த்தரின் பார்வைக்கு, நான் ஆராதிக்கிற தேவனுக்கு முன்பாக, சர்வ வல்லவருக்கு முன்பாக இது அற்ப காரியம். ஆமென். இது அற்ப காரியம். ஆமென். வானத்தையும் பூமிக்கும் படைத்த கர்த்தருக்கு இது அற்ப காரியம். ஆமென். சேனைகளின் அதிபதியான கர்த்தருக்கு இது அற்ப காரியம். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை உயர்த்துவதற்கு ஆண்டவரே, ஆண்டவர் உம்முடைய பார்வையிலே அது அற்ப காரியம். ஆண்டவரே நீ நினைச்சா போதும், ஆண்டவரே நீ நினைச்சா போதும், நீ நினைத்தா போதும் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை வேறு. ஹல்லேலூயா. நாட்களில் ஆண்டவர் உங்களோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்து நாம் வாசிக்கலாம்.